Welcome to Kids and Kids.
இன்றைக்கி நாம் இலக்கணத்தில் இருக்கக்கூடிய திணை, பால், எண், இடம் இதை நாளை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? திணைனா என்ன, பால்னா என்னன்னு பார்க்கலாம். சரிங்களா? திணை, திணைனா ஒழுக்கம் அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது. இது ரெண்டு வகைப்படும், உயர்திணை, அக்ரிணை. உயர்திணைனா உயர்ந்த குணங்கள் பெற்ற தேவர், நரகர், மக்கள், நம்ம எல்லாரும் உயர்திணை. அக்ரிணைங்கும்போது ஓரறிவுலேருந்து ஐந்தறிவு வரை உள்ள உயிர்கள் எல்லாமே அக்ரிணையில் வரும். உயிரற்ற பொருட்கள் எல்லாமே அக்ரிணையில் தான் வரும். உயிரற்ற பொருட்களும் ஓரறிவுலேருந்து ஐந்தறிவு வரை உள்ள எல்லா உயிர்களும் அக்ரிணையில் வரும். நம் மனிதர்கள், தேவர்கள், நரகர்கள் இந்த மூணு வகையில் வரவங்க மட்டும் உயர்திணையில் வருவாங்க. அக்ரிணைனா உயர் அல் கூட்டல் திணைன்னு பிரிக்கலாம். அதாவது உயர்வு அல்லாத திணை தான் அக்ரிணை. அல் கூட்டல் திணை தான் அக்ரிணைன்னு மாறி இருக்கு. சரியா? உயர்திணைனா என்ன? தேவர், நரகர், மனிதர். அதில் யார் யார் வராங்க பாருங்க. மாயவன், மாலதி, ரவி, தோழி, ஆசிரியர், மருத்துவர், நண்பர்கள், குழந்தை, இந்த மாதிரி எல்லாமே உயர்திணையில் வரும். நரகர்களோட பற்றி ஏதாவது பேர் வந்தாலும் அதுவும் உயர்திணையில் தான் வரும். அக்ரிணை, அக்ரிணைங்கும் போது பறவைகள், விலங்குகள், அதாவது ஓரறிவுலேருந்து ஆறறிவு வரைக்கும் உள்ள எல்லாமே, அது போக உயிரற்ற பொருட்கள் எல்லாமே அக்ரிணையில் தான் வரும். எறும்பு, மேஜை, மயில், சிங்கம், படகு, மாமரம், மலர், பேருந்து, இன்னும் நீங்கள் நிறைய சொல்லலாம். அக்ரிணையில் என்னென்ன வரும்னு நீங்கள் ஏதாவது 2-3 பேர் சொல்லுங்கள் பார்க்கலாம். புத்தகம் சொல்லலாம், பொம்மை, நீங்கள் வச்சு விளையாடுற பொம்மை சொல்லலாம், பறவைகள், விலங்குகள், எந்த பேர் வேணால் சொல்லலாம். நீங்கள் நம்ம இருக்கக்கூடிய வீடு கூட அக்ரிணை தான். சரியா குட்டீஸ்? அக்ரிணைனா உயிரற்ற பொருட்களும் ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை உள்ள பொருட்களும் அக்ரிணையில் வரும். இந்த உயர்திணை அக்ரிணையை அது ஆண் பாலா பெண் பாலான்னு நம்ம பிரித்து பார்க்குறோம் இல்லையா? இப்போ மனிதர்கள்னால் ஆண்கள் பெண்கள்னு ரெண்டு பேர் இருக்கோம் இல்லையா? அதை எப்படி பிரிக்கிறதுன்னு பார்க்கலாம். பால்னா என்ன அர்த்தம்னா பிரிவு அல்லது பகுப்பு அப்படின்னு பொருள். இந்த பால் 5 வகைப்படும். உயர்திணையில் 3 பால் இருக்குது, ஆண் பால், பெண் பால், பலர்பால். அக்ரிணையில் ஒன்றன் பால், பலவின் பால் 2 இருக்குது. சரியா? ஆண் பால்னா ஆண்கள் யாராவது ஒரு சில ஆண்களை மட்டும் குறிக்கிறது, இல்லை ஒரு ஆணையோ சில ஆண்களையோ குறிக்கிறது. பெண் பால்னா ஒரு பெண்ணையோ சில பெண்களையோ குறிக்கும்.
ஆண்பால். வந்தான் தோழன், சென்றான் மாணவன், ஆசிரியர், அவன், இவன், ரவி, ராமு. ஆண்கள் பற்றி குறிக்கிற எல்லா பெயரும் ஆண் பாலில் தான் வரும். நீங்கள் என்ன எந்த பேர் என்ன ஆண்களோட பெயர்கள் சொல்லலாம், ஆண்களை குறிக்கிற எந்த வார்த்தைகள் சொன்னாலும் அது எல்லாமே ஆண் பாலில் வரும். சென்றான், நின்றான், படித்தான், வந்தான், ரவி, ராமு, அந்த மாதிரி எது வேணால் ஆண் பால் தான் படிக்கணும். அடுத்தது பெண் பால். பெண் பால்ங்கும்போது ஒரு பெண்ணையோ சில பெண்களையோ அந்த மாதிரி பெண்களை பற்றி குறிக்கிறது பெண் பால். அது வந்தாள், ஆசிரியை, அவள், மாணவி, தோழி, நடிகை, அதெல்லாம் பெண்பால். பலர்பால். பலர்பால்னா நிறைய பேர், அவங்க ஆண்களாகவும் இருக்கலாம் நிறைய பேர், பெண்களாகவும் இருக்கலாம், இல்லை ஆண்கள் பெண்கள் எல்லோரும் கலந்தும் இருக்கலாம். மொத்தத்தில் நிறைய பேர் இருந்தால் அது பலர்பால். வந்தனர், மாணவர்கள், குழந்தைகள், ஐவர், இது எல்லாமே பலர்பால். அதே மாதிரி அக்ரிணைக்கு வந்து ஒன்றன் பால் பலவின் பால்னு ரெண்டு இருக்குது. ஒன்றன் பால்னால் ஒரே ஒரு அக்ரிணையை பற்றி சொல்கிறது. புலி, வீடு, மயில், புத்தகம், மரம், பாம்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை மட்டும் குறித்தா அது ஒன்றன் பால். அது அக்ரிணை பொருள், உயிரற்ற பொருளாகவும் இருக்கலாம், ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை உள்ள பொருளாகவும் இருக்கலாம். அது எல்லாமே ஒன்றன் பால். ஒன்றன் பால் அக்ரிணைக்கு உரியது. அடுத்தது பலவின் பால். பலவின் பாலில் செடிகள், குருவிகள், எலிகள், வண்டுகள், ஊர்திகள், பொம்மைகள், அந்த மாதிரி பல நிதை குறிக்கிறது தான் பலவின் பால். அது ஒன்றுக்கு மேற்பட்டதுன்னா பல அப்படின்னு சொல்லுவோம். அந்த பல நிறைய பொருட்கள் சேர்ந்துருந்தால் அதை பலவின் பால்னு சொல்லுவோம். இப்போ குருவிகள்ங்கும்போது நிறைய குருவிகள் குறிக்கிறது குருவிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் அதை பல நிதை சேர்த்தி குறித்ததுனால அது பலவின் பால்னு சொல்கிறோம். அடுத்தது எண். எண்ணுன்னா எண்ணிக்கை அப்படிங்கிறது தான் பொருள். எண்ணுனாலே எண்ணிக்கை உங்களுக்கே தெரியும். எண் வந்து ஒருமை பன்மைன்னு ரெண்டாக பிரிக்கலாம். ஒருமைனா அது ஒரே ஒரு பொருளை குறிக்கும். பன்மைனா ஒன்றுக்கு மேற்பட்ட பலவற்றை குறிப்பது பன்மை. ஒருமை படித்தாள், நின்றான், வந்தது, அவள், இவன், அது. அதாவது ஒன்றே ஒருத்தரை மட்டுமோ அல்லது ஒரே ஒரு பொருளை மட்டுமோ குறித்தா அது ஒருமை. ஒரு உயர்திணையவோ அல்லது ஒரு அக்ரிணை பொருளையோ குறித்தா அது ஒருமை. உயர்திணையாக இருந்தாலும் சரி அக்ரிணையாக இருந்தாலும் சரி, அது ஒன்றே ஒன்றை மட்டும் குறிக்குதுன்னா அது ஒருமை. பன்மை அதே மாதிரி உயர்திணையாக இருந்தாலும் சரி அக்ரிணையாக இருந்தாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்களையோ ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்கள் போன்ற உயர்திணை உள்ளவர்களையோ குறித்தா அது பன்மை. பெண்கள், வண்டிகள், வருவார்கள், அவர்கள், பறவைகள், அவை, இதெல்லாம் பன்மை. அடுத்தது இடம்.
இடம்னா என்னென்னா, இப்போ நாம் தன்னை பற்றி கூறுறது தன்மை. இடத்துல 3 வகை இருக்குது: தன்மை, முன்னிலை, படர்க்கை. இப்போ நான், என்னோடது அந்த மாதிரி சொல்லும்போது அது தன்மை. இப்போ முன்னிலைங்கும்போது நமக்கு முன்னாடி இருக்கவங்கள நீ, நீங்கள் அப்படின்னு அவங்க முன்னாடி இருக்கவங்கக்கிட்ட பேசுவோம் பார்த்தீங்களா, அது முன்னிலை. படர்க்கைங்கும்போது நாமளும் நம்மளுக்கு முன்னாடி இருக்கவங்களையும் விட்டுட்டு மூணாவது அங்கே இல்லாத ஒருத்தவங்களை பற்றி நாம் பேசிக்குவோம் பார்த்தியா, நம்ம 2 பேர், அதுதான் படர்க்கை. அவங்கள சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? அவன் அப்படி சொன்னான், அவள் அப்படி செஞ்சா, அந்த மாதிரி அவன், அவள், அது, அந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசினா அது படர்க்கை. இப்போ நம்ம கேள்வி நேரம். இப்போ நம்ம படித்ததுலேருந்து உங்களுக்கு சில கேள்விகள் வரும், அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்களாமா? திணை என்றால் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஒழுக்கம். திணைனா ஒழுக்கம்னு அர்த்தம். திணை எத்தனை வகைப்படும், அவை யாவை? எல்லாம் கரெக்டாக ஆன்சர் சொல்கிறீங்களே, நல்லா தான் கவனிச்சிருப்பீங்க போல. திணை 2 வகைப்படும், உயர்திணை, அக்ரிணை. அடுத்தது பால் என்றால் என்ன? பால்னா பிரிவு அல்லது பகுப்பு அப்படின்னு பொருள். பால் எத்தனை வகைப்படும், அவை யாவை? பால் 5 வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். பால் 5 வகை. எண் எத்தனை வகைப்படும், அவை யாவை? எண் 2 வகைப்படும். ஒருமை, பன்மை. ஒன்றே ஒன்றை குறிப்பது ஒருமை, ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிப்பது பன்மை. இடம். இடம் எத்தனை வகைப்படும், அவை யாவை? இடம் 3 வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. நம்மளை குறிக்கிறது தன்மை, நமக்கு முன்னாடி இருக்கவங்கள குறிக்கிறது முன்னிலை, நம்ம 2 பேரை தவிர்த்து மற்றவங்கள பற்றி நம்ம பேசுகிறது படர்க்கை. அந்த இடத்துல இல்லாதவங்கள படர்க்கைன்னு சொல்கிறோம்.
திணை, பால், எண், இடம் இதை நாளை பற்றி இன்றைக்கி படிச்சிட்டோம். ஷார்ட்டாக சொல்கிறேன். திணைனா ஒழுக்கம், அது ரெண்டு வகைப்படும், உயர்திணை, அக்ரிணை. பால்னா ஐந்து வகை இருக்குது. ஆண்பால், பெண்பால், ஒன்றன் பால், பலவின் பால், பலர்பால். எண் வந்து ரெண்டு வகை இருக்குது, ஒருமை, பன்மை. இடம் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஓகே, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். பை பை குட்டீஸ். See you at next video. Bye.